ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அத்திரி மகரிஷி அருளிய துல்லிய ஆசி நூல் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை. அன்னதான சேவை வளர்த்து அகிலமெங்கும் பசிப்பினி போக்க அண்ணலாய் வந்த குருவரங்கா அப்பனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவில்லா உபய திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ரெண்டாம் நாள் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க அத்திரி மகரிஷியானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உண்மை நெறி சன்மார்க்க நெறியை ஞானமாக அருளும் அரங்கனின் ஞான வழிகளை நம்பி வர வருகவே கரும வினை விலகும், வறுமை விலகும், வசதி கூடும், தரும சிந்தை பெருகி அன்னதானம் தானாக செய்யும் ஆர்வம் கூடி கூடியே தருமம் வளர்த்து குவலயத்தில் வந்த நோக்கம் இடரின்றி புரிதல் கண்டு இனி ஏன் பிறப்பெடுக்க வேணும் வேணும் எனும் கேள்வி எழுந்து விடை தேடி பிறவா நிலைக்கு ஞானமும் தானமுமே வழியென நம்பக தன்மை உருவாகி உருவாகி அரங்கமகான் வழியே உயர் வழி என உணர்ந்து நன்கு குருவாக அரங்கனை ஏற்று குடிலாம் ஏழாம் படை வீடு நோக்கி நோக்கியே உலக மக்கள் வர நில உலகில் எங்கும் அரங்கன் ஆக்கம் ஊக்கம் கொண்ட ஆன்மீக வழி வந்த ஞானவான்களாக ஆகவே உலகோரை மாற்றி அற்புதம் அரங்கனால் நடக்கும் வகைப்பட சக்தி நிலை கூடி வருங்காலம் அறியும் உணரும் வருங்காலம் அறியும் உணரும் உணரும் ஞான பலம் கூடி உயர்வான ஞான படைகளாக ஞான யுகம் படைக்கும் சக்திகளாக ஞானிகள் ஆசி பெற்றவர்களாக ஆகவே எங்கும் பலம் கூடி அற்புதம் உலகினில் நடக்கும் வகைப்பட சடுதி மாற்றமும் வையகம் ஞான தலைமையாக அமையும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.